ப்ரெக்னன்சினாலே டிஃப்ரெண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு காம்ப்ளிகேஷன் தான் ஷார்ட் சர்விக்ஸ். இந்த ப்ராப்ளம் எனக்கு ஃபஸ்ட் ப்ரெக்னன்சில இருந்து மிஸ்கேரேஜ் ஆயிருக்கு. அதனால செகண்ட் ப்ரெக்னன்சிலே வந்து எனக்கு சர்விக்ஸ் செர்க்லாஜ் போட்டாங்க. இந்த ஷார்ட் சர்விக்ஸ் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் வந்து ரொம்பவே சுருக்கமாக இருக்கும். த்ரீ சென்டிமீட்டருக்கு கீழே இருக்குது அப்படின்னா அது ஷார்ட் சர்விக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஷார்ட் சர்விக்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் டெலிவரி ஆகும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கேரேஜ் ஆகும். இந்த ப்ராப்ளம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் சர்வைக்கல் சர்க்லாஜ்னு ஒன்று போடுவாங்க. அதாவது கர்ப்பப்பை வாய் வந்து சுற்றி ஒரு தையல் மாதிரி போடுவாங்க. இது போடுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மிஸ்கேரேஜ் இல்லைன்னா ப்ரீமெச்சூர் டெலிவரி வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். இது வந்து தேர்ட்டி செவன்த் வீக்கில் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இது போடுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் வீக் ஸ்கேன் எடுத்துகிட்டு அதில் சர்விக்ஸோட லென்த் வந்து த்ரீ சென்டிமீட்டருக்கும் கீழே இருந்துச்சு அப்படின்னா டாக்டரே வந்து சர்விக்கல் சர்க்லாஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரீவியஸில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்கேரேஜ் இஷ்யூ ஏதாவது இருந்தது, ஹிஸ்ட்ரி ஏதாவது இருந்தது, காம்ப்ளிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா சர்விக்கல் சர்க்லாஜ் வந்து நம்மளுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. என்னோட கேஸில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இது வந்து அபார்ட் ஆனதுனால செகண்ட் இதில் சர்விக்கல் சர்க்லாஜ் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள்.